அன்பு நண்பர், அருப்புக்கோட்டை மீசக்கார பாசக்கார நண்பர் கணேசன் அவர்களுக்கு இன்னைக்கு வந்துட்டு பிறந்த நாள். என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அண்ணே. ஏன்னா நீங்கள் பண்ணுற வேலை அப்படி, நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அப்படி. கண்டிப்பாக இறைவன் உங்க கூட இருந்து உங்களை இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் குடும்பத்தோட ஹாப்பியாக சந்தோஷமாக நீடோடி வாழ அந்த இறைவனிடம் ப்ரே பண்ணுறேன். வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் பரிசாக கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நேற்று என்கிட்ட அதை சொன்னீங்க, ஒரு வீடியோ எடிட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்க. எனக்கு சில பல வேலை நிமித்தம் காரணமாக அதை செய்ய இயலவில்லை. அந்த வாய்ஸ் மூலியமாக நான் ஒரு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. என்றைக்குமே நான் கொஞ்சம் பிஸி தான்.